பைத்தியம் பிடிச்ச நாய மூக்குல இருந்து வார தக்காளி சட்னி சொல்ல ஆமா அவ மூக்குல இருந்து சட்னி வா மூக்குல புதினா சட்னி போங்கட்டிங்க இருந்து யா மூக்கியா உடைச்சு விட்டியா எங்க கொளுத்தி போடணுமா அங்க கொளுத்தி போடாய் ஏடி உனக்கு என்ன பிடிச்சிருக்கு ஆமா எனக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்கு நீ உன் வேலைய பாத்துட்டு போ காலை மாடு மாதிரி வளந்திருக்க இங்க இருந்து அழுத்திட்டு இருக்க அப்ப நீ அவளோட எல்லாரே ரெண்டு போனும் வேற கடன் கட்டி நிப்ப என்கிட்ட கேட்க மாட்டே அப்படிதானே உனக்கு தெரியும் கிப்பிடா ஊரே எல்லாம் கொட்டை அடிச்சிட்டு நீ வந்து ஒவ்வொரு வீடு வீடா பிச்சை எடுக்க போறியாய் உமா கால் துப்புனாளாய் அடுத்து தான் பண்ணி எதுக்கு கிப்பி இப்படி எல்லாம் பேசிட்டு கிடக்கான்னு சொல்லும்போது வசந்தியக்கா சொல்ல அவ உண்மை இப்போ என்ன நீ பாத்து சிரிச்சிட்டு போலாம்னு வந்தியோ டேடி இல்ல எங்க போனு சேஞ்ச் இருக்கு பாத்துக்கா 4 மணிக்கு பேங்க் பூட்டிட்டு இல்ல அதுக்கு முன்னாடி போய் அடை வச்சிட்டு இது அதுக்கு சேஞ்ச் பாத்துக்கா வீட்ல சும்மா தானே இருக்கு இல்ல கழுத்துல இருந்து எதுக்குடி சேஞ்ச் ஸ்கூலுக்கு போட்டு குடுக்க முடியாதுல என்னடா வீட்ல சும்மா தான் இருக்கு ஆனா எடுத்து கொண்டு வந்தேன் ஏட்டி வேண்ட அண்டி சும்மா இரு நான் யா புருஷண்டை கேட்டிட்டறேன் அவர் தருவாரு அப்ப நான் தான் வாங்க மாட்டேன் அவளோ எல்லாரையும் நீ கேப்பியோ சரி தந்த தொலைமா குடிக ஆற புருஷனால அடிச்சு வெளிய வரட்டு வா நீ தானட்டு வா வீட்ல எல்ல போல இடம் தருவ சரி ஓவரா நடிக்காத எரிச்சலா வருது போறேன் சரியான பைத்தியக்காரி நடத்து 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 பைத்தியம் பிடிச்ச கிப்பி மூள கலங்கியா நடக்கியா இப்ப செத்துるபதுகா

എന്ന ഉയോട് താരുതാ மாடியிலிருந்து புருசன் கீழே விழுந்தே அவர் உயிரோட தான் இருக்காரு இவன் இந்த மரத்துல தானே இருக்கா மாட்டான்

Yeah. <laughs>

நெடுவாலி 나 வர மாட்டே பதுகா நீங்க நாலு பேரும் பேயிட்டு வாங்க எங்க வீட்ல மட்டும் வந்து கூப்பிடல மரம் பஞ்சு அழகா இருந்தாலும் சரி இந்த ஆட்ட ஆட்டத்துக்கு மொவலயே குண்டு பூசணிக்கா மாதிரி இருக்கா ரெண்டு நாளா பியூட்டி பார்லரே உலகேன கரக்காலையமாவ கா இப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாண்ட் வந்துட்டேனா அப்ப கூட அந்த அக்கா இவள பார்த்து வீட்ல யாரும் இல்லையாம்மா வந்து கூப்பிட போதே ஈவினிங் வந்திரு அப்படி கூட்டிட்டு போற ர என்ன எல்லாம் வீட்ல வந்து கூப்பிடல உங்க எல்லாரும் தானே வந்து கூப்டிருக்கா நான் வரவே மாட்டேன் ஓமா சாயங்காலம் காய்கறி வெட்டும் போது என்ன சாப்பாடு

களம்பிடே களம்பிரு இல்லனா இந்த பக்கம் விட்டு நீ தொங்கிட்டு கிடப்ப இதெல்லாம் பரட்டி பரக்கி கொண்டு விக்காதல்ல. நீ ஒரே ஒன்ன இன்ன விட்டு வெச்சா இந்த வீடே நான் சாக்கிர்வா. கலவேல இந்த கலட்டு கல விட்டு என்ன காப்பாத்துங்க. கலவி என்னட்டியோ எடக்கு பேர்காலே. என்ன கலவி மாங்கா பறிக்க போறது போற தோட்டை எடுத்து வந்திருக்கு. இன்ன யார் வீட்டல இருந்து சரினா போவியாட்டி. கலவி வாளுக்கு காவி கண்ண தெரியல கண்ண தெரியலன்னு சொல்லிட்டு இருந்த கலவி என்ன கண்ண தெரியும். யார பாத்தி கலவிங்க? பாவி வீட்ல உள்ள மாங்கா குவாலி முட்டை எல்லாம் கலவாண்டிட்டு பாலான் வந்துட்டான் எப்பா வாடு தப்பிரும் பா கலவிட்டே இனி மாட்டடா அடி கொன்றுவா யாருகிட்ட நான் அந்த காலத்துல செல்லம்பம் படிச்சிருக்கேன் ஏக்கா இந்த மொளவை கொஞ்சம் வெட்டுதீலாம் மொளவை வெட்டி வெட்டி காய் ரொம்ப எரிஞ்சுட்டே இருக்கு

உமா நான் ஒரு வருஷம் பியூட்டிஷியன் படிச்சிருக்கேன் பாத்துக்கா என் டேலண்ட பத்தி உனக்கு தெரியாது ஏய் உமா பெரிய வீல்ட இப்படி எடுத்து தெரிஞ்சு பேசாத கணவன் வாக்கி வேத வாக்குன்னு கொஞ்சம் நடா உம்மா இல்லை உம்மா வா முடியும் ஏன் முடியும் பாத்தியா எனக்கு எவ்வளவு நீளமா கிடக்குன்னு பியூட்டிஷன் தெரிஞ்சதுனாலதான் என்னால நிறைய வளர்க்க முடியுது கிடக்கு நானும் பாய் மிட்டமிட்ட வாத்துக்காந்துக்கா வளரா பைத்திய கார கிப்பி செத்த போல செல்ல முடியாது ஏக்கா டயலாக் பேசறதா நினைச்சி வாயில வந்தது போல எல்லாம் பேசிட்டு கிடக்கா கிப்பி முடி எல்லாம் ஒளங்க ஒதுக்கி கட்டிட்டு வந்திரு இல்லனா முடி எல்லாம் காய்கறில வந்து விழுந்துறோம் கள்ளபுடத்துக்கு தலைவி வண்ண போல ஒரு வில்லங்கம் பிடிச்சவனா உலகத்துல நான் பார்த்தது இல்ல பாத்துடா இனிமே அடிக்கடி பாப்ப உமாக்கு புருஷா வா பொண்டாட்டி ஒளங்க இருக்கு சொல்ல பாத்துடா என்ன ஒரு வீட்டுக்கு மேல தொங்க விட்டுட்டாக வந்திருக்கான் உமா இனி இந்த பொம்பளையே வீட்டுக்கு மேல தொங்க விடாதேனா கிணத்துல தள்ளி விட்டுரு கிப்பி உச்சி கொண்ட ஃப்ரெண்ட் உள்ள இருக்கா உள்ள போ இப்போ நான் தெரியுது புருஷன் காரணமா ஒளங்கா இருந்தா இவ்வளவு எல்லாம் ஒளங்கா இருந்திருப்பாளா ஏ வா புருஷ ஒளங்கா இருந்திருந்தா கக்கு கலி இருக்க மாட்டியோ எக்ஸ்கியூஸ் மீ நெட்ட காலி கொஞ்சம் தள்ளுங்க சரிங்க மேடம் தள்ளிட்டா பாச்சி